ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கை ஸ்டிச் பண்ணும்போது பார்டர் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணலாமா? எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் அடுத்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் டபுள் சைட் பார்டர் இருக்க ப்ளவுஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்டர் வந்து டபுள் சைடு இருந்தால் மட்டும்தான் இதுக்கு பத்தும். இல்லாட்டி உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு அந்த பார்டர் வந்து நீங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கு பத்தாது. இந்த பார்டர் வந்து எனக்கு 4 இன்ச் இருந்தது. நான் பார்டர் மட்டுமே போதும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா இருந்ததை நான் வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அந்த பார்டரை 4 இன்ச் இருக்கிற பார்டரை ரெண்டாக மடித்து நம்ம நாட்டுக்கு அடித்து திருப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான். அதே மாதிரி அடித்து நம்ம திருப்பி எடுத்துக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப கம்மியாக உங்களுக்கு கிளாத் இருந்தது அப்படின்னு சொன்னிங்கன்னா அதை அப்படி ரெண்டு பக்கமும் சிலும்பல் அடித்து திருப்பிடவா அப்படின்னு கேட்டீங்க. அன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அடிச்சுட்டு திருப்பி எடுக்க போகிறோம். ரெண்டு பக்கமுமே இதில் இந்த டிசைனில் இன்வால்வ் ஆகும். அப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் சிலும்பல் அடித்து வச்சுட்டு, சிலும்பல் வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த மாற்று பக்கம் வெளியே தெரியும் போது உங்களுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு இது பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 1.5 இன்ச்சு இந்த பார்டர் கிளாத்தும் 1.5 இன்ச்சு ட்ரெஸ்ஸோட, அதாவது சாரீ பீஸ்லையோ அப்படி எடுத்துகிட்டு நீங்கள் நாட் மாதிரி அடித்து திருப்பிட்டு நீங்கள் திருப்புங்க. அது இன்னுமே யூனிக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலரில் எடுத்து நீங்கள் திருப்புனீங்கன்னா டபுள் கலர் வந்து வெளியே உங்களுக்கு காமிக்கும். இந்த மாதிரி நாட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் எப்போதும் போல் திருப்பிக்கோங்க. நான் இதை திருப்புறதுக்கு மேக்ஸிமம் தென்னங்குச்சி தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு நிறைய ட்ரை பண்ணி பார்த்ததுல அது ரொம்ப நல்லாவே வரும். நல்லா க்ரிப் கிடைக்கும். துணியை டேமேஜ் பண்ணாமல் சூப்பராக உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். தென்னங்குச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப பொடி நாட்டிலேருந்து பெரிய இந்த மாதிரி டிசைனுக்காக திருப்புறது வரைக்குமே நான் தென்னங்குச்சி தான் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நான் ரெண்டு சைட் பார்டரையும் ஒரே டைமில் அடித்து நான் திருப்பிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் இதை என்ன பண்ணுங்கள், ஒரு பக்க கைக்கு ஒரு பக்க பார்டர் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அதில் எவ்வளோ கிடைக்குதோ அதையே நம்ம வச்சு மேனேஜ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு அதாவது டிசைன் ஃபுல் பண்ணுறதுல உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நாட்டை திருப்பிட்டு நாட்டை வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சாக இருக்கிற மாதிரி பீஸ் பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களோட பீஸ் வந்து 2 இன்ச் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறது கம்ஃபர்டபுளோ அளந்து கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கோங்க. அப்படி மடக்கி மடக்கி நீங்கள் கட் பண்ணுறதுனாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 இன்ச் இருந்தால் இந்த டிசைன் வந்து கரெக்டான பொசிஷனில் உங்களுக்கு கிடைக்கும். நான் ரெண்டையுமே இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதோட ஒல்லியாக நீங்கள் திருப்புனீங்கன்னா கூட கொஞ்சம் ஹைட் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை விட தின்னான நீங்கள் ரோப்பாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹைட்டை 2 இன்ச்சிலேருந்து 2.5 இன்ச் அப்படின்னு கொஞ்சம் கூட்டிக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கும். இது என்னோடய அந்த இதுக்கு இவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் 2 இன்ச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நம்மளுடைய கை பீஸை அடித்து எடுத்துக்க போகிறோம். நம்ம நார்மலாக அந்த கையை கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த டிசைனுக்காக நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், அதை கொஞ்சம் ஹைட்டு கூட கொஞ்சம் எடுத்து அதை ஃபில் பண்ணுற மாதிரி. இது அதுவும் இல்லை, அதை விட ரொம்ப ஈஸியாகவே இந்த டிசைனை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வந்து நார்மலாக கை எப்படி கட் பண்ணுவீங்களோ எந்த அளவுமே நீங்கள் கூட்ட வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து கையை எப்போதும் போல் அடித்து திருப்பி எடுத்துக்கோங்க. அடித்து திருப்பி எடுக்கும்போது இதில் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப யூனிக்காக பாருங்கள். ஒரு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக பண்ணுங்கள். அப்படி உங்களுடைய தையல் வந்து அலசி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கை ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே ஒரு கையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த கையை எடுக்கிறத விட ரெண்டு கையையும் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அதில் இன்னுமே உங்களுக்கு நிறைய நுணுக்கங்களோட ரொம்ப ஈஸியாக இந்த கை வேலைப்பாடுகள் முடியும். இப்போது நம்ம கையை ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். லைனிங் பீஸு தான் கரெக்டான அளவு. மெயின் பீஸை ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக இருக்கிறத இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துட்டு கை பீஸோட சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கத்தில் உங்களுடைய கை பீஸை மடக்கிக்கோங்க. நம்ம சென்டர் நாச் கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அந்த சென்டர் நாச் வந்து நம்ம ஆம் பக்கத்தில் கொடுப்போம். நம்மளுடைய அடிப்பாகத்தில் நீங்கள் சென்டர் மடித்து வச்சுட்டு அதோடைய சென்டர் பாயிண்ட்டை ஒரு சாக் பீஸோ ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணுறதை நீங்கள் நல்ல பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டிசைன் வந்து நல்ல பக்கத்தில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி மடித்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக பீஸ் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, இனி நம்ம அதை வரிசையாக வைக்க போகிறோம். இந்த டிசைனை இந்த மாதிரி மடக்கி தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு மடக்கி வைக்க போகிறோம். இப்போது இதில் எத்தனை வைக்க முடியும், அதாவது நம்மளுக்கு ஒரு பார்டரில் எவ்வளோ பீஸ் கிடச்சிது, அதில் நம்மளுக்கு ஓகேவா, ரெண்டு இதுக்குமே வச்சிடலாமான்னு நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். எப்போதுமே ஒரு டிசைன் நீங்கள் கொடுக்கும்போது ஃபுல்லாக வருமா இல்லைனா அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைன் கொடுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நம்ம ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கேப் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம நெருக்கமாக வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் செக் பண்ணால் மட்டும்தான் முதல்ல நம்ம கவனிக்க முடியும். இந்த இதில் நம்மளுடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு அந்த பக்கம் ஒரு 5 பீஸும் இந்த பக்கம் ஒரு 5 பீஸும் நம்மளுக்கு கிடச்சிது. அதை நெருக்கமாகவே, அதாவது கேப் இல்லாமையே நம்ம வச்சுருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது அடுக்கடுக்காக நம்ம இதை வச்சுருக்கோம். கீழே ஒரு 1/4 இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு வரை கேப் விட்டு தான் இந்த டிசைனை வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ, ஆனால் கேப் விட்டு வச்சிங்கன்னா பார்க்க இன்னுமே அழகாக இருக்கும். ஏன்னா நான் பார்டர் அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் தான் லேஸ் கொடுக்க போகிறேன். அப்போ இந்த கலருமே நம்மளுக்கு கொஞ்சம் எடுத்து காமிக்கும். இப்போது அதே அந்த பக்கம் எவ்வளோ வச்சோமோ அதையே இந்த பக்கமும் வச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். இனி மேல் பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். கீழே ஸ்டிச் பண்ணிட்டோம் இல்லையா ஸ்ட்ரைட்டாக, இனி அதே மாதிரி மேலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணி விடணும். ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணி, அதாவது எஸ் மாதிரி திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்துட்டு நீங்கள் அடிக்கக்கூடிய பீஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அதாவது சுருக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதில் சுருங்கிச்சுன்னா உங்களுக்கு டிசைன் வந்து அவ்வளோ அழகாக வெளியே வந்து ப்ரெசன்ட் ஆகாது.
நீங்கள் அந்த நடுவில் மட்டும்தான் சுருக்கம் இருக்கணும். நீங்கள் மேலே இப்போ ஃபூட்டர் இருக்குல்ல, அந்த ஏரியா சுருக்கமே இருக்கக்கூடாது. அதாவது கீழ் பக்கத்தில் நம்ம அடித்தோம்ல, அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டே வாங்க, எந்த சுருக்கமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மெயின் பீஸ் வந்து உள்ளே சிக்கிக்காமையும் அழகாக இழுத்து விட்டு நீங்கள் திருப்பி திருப்பி அடிச்சுட்டே வாங்க, நல்லாவே உங்களுக்கு வரும். கொஞ்சம் மெதுவாக ஸ்லோவாக அடிச்சுட்டு வாங்க. இப்போது இதை ஃபுல்லாக லைனாக அடித்து முடித்து எடுத்துடுங்க. உங்களுடைய லைனில் அப்ஸ் டவுன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறீங்களா நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி அந்த பக்கம் முன்பக்கம் அதிகமாகவும் பின்பக்கம் கம்மியாகவும் இருக்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்த பிறகு நம்ம ஸ்டிச்சிங் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத இந்த மாதிரி மெயின் பீஸ் கட் ஆகிராமல் நீங்கள் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? வீடியோ ஸ்லோவாக போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்பீடு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஸ்பீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இப்போது நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் கலரில், அதாவது இது பார்டர் கலர், ப்ளவுஸ் கலராக சாரீ கலர் வந்து ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு கலர், காக்கா முட்டை கலர், சாரீ கலரில் லேஸ் எடுத்துருக்கிறதுனால நீங்கள் நம்ம ஸ்டிச் பண்ணி ட்ரிம் பண்ணிட்டோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சிலும்பல் இருக்குல்ல, அந்த சிலும்பலுக்கு மேலே அழகாக லேஸுக்கு உள்ளே அந்த சிலும்பல் வந்து உள்ளே மூடிக்கிற மாதிரி நீங்கள் இந்த லேஸை ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். 2 ஸ்டிச்சு கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா சிலும்பலை வந்து நம்ம இதை வச்சு தான் கவர் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு சின்ன லேஸாக இருந்தாலும் சரி நீங்கள் 2 ஸ்டிச் போட்டுருங்க. எப்படி சொல்கிறது, லேஸோட கலர்லேயே மேக்ஸிமம் நூல் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம 2 அடி போடுறதுனால வேறு கலராக இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆக்வர்டாக தெரியும். அதுக்காக மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டிச்சிங்கை சூப்பராக முடிய போகுது. டிசைன் அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருந்து இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களுடைய நீங்கள் ஸ்டிச் பண்ணதை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.